படைத்தவர்கள்தான் காக்கவும் வேண்டும். அன்று நாம் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்னும் பழமொழியின் பொருளுணர்ந்து வாழ்ந்தோம். தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா, குழந்தைகள் என்று ஒரு குடும்பத்தில் பலர் ஒன்று கூடி வாழ்ந்தோம். அவரவருக்கென்று உரிய பொறுப்புகளும் இருந்தன. தாயார் குடும்பத்தை நன்கு பராமரித்து அனைவருக்கும் சமைத்துப் போடுவார். அதே வேளையில் குடும்பத்தை கோயிலாகப் போற்றி இல்லற தர்மத்தை காத்து வந்தார். அதிகாலையிலேயே எழுந்து இறை வழிபாட்டுடன் தனது கடமைகளை துவங்கி விடுவார். தாயார் குழந்தைகளுக்கு பாலூட்டும் போதும் உணவூட்டும் போதும் நற்பண்புகளையும் சேர்த்தே ஊட்டினார். தந்தை குடும்பத்தின் பொருளாதார தேவைகளை கவனித்துக் கொண்டார். குழந்தைகளிடம் அன்பாகவும் கண்டிப்பாகவும் இருந்தார். குழந்தைகளின் கல்வியில் மிகுந்த அக்கறை செலுத்தினார். குழந்தைகள் நல்ல நெறிகளுடன் வளர்வதை உறுதி செய்து கொண்டார். ஒரே வீட்டில் பெரியவர்களும் குழந்தைகளும் கூடி வாழ்ந்ததால் மரியாதை நன்கு பேணப்பட்டது. வரவுக்கேற்ற செலவுகளை செய்து சிக்கனமாக வாழ்ந்தோம். ஆன்மீகம், இறை வழிபாடு போன்றவற்றை அன்றாட கடமைகளாக கருதினோம். அமைதியான நதியில் செல்லும் ஓடத்தைப் போல வாழ்க்கையும் அமைதி நிறைந்ததாக இருந்தது. இன்று அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சம்பாதிப்பதிலேயே பொழுது முடிந்து விடுகிறது. நமது தாத்தா, பாட்டி போன்றோர் இன்று பெரும்பாலும் நம்முடன் இல்லை. தனிக்குடித்தனம் என்ற பெயரில் அவர்கள் பெரும்பாலும் ஒதுக்கப்பட்டு விட்டார்கள். குழந்தைகள் தங்கள் விருப்பத்திற்கு எதை வேண்டுமானாலும் செய்கிறார்கள். வீட்டில் பல அறைகள் இருப்பதால் தனி அறையில் தனிமையில் வாழ்கிறார்கள். அறைக்கு உள்ளே குழந்தைகள் என்ன செய்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வதற்கு கூட பெற்றோர்களுக்கு நேரம் இருப்பது இல்லை.
பெற்றோர்களின் சரியான அன்பும் அரவணைப்பும் இல்லாத காரணத்தால் மனம் போன போக்கில் அவர்களுடைய பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பல குடும்பங்களில் அமைதியும் சந்தோஷமும் இருப்பதில்லை. பல இல்லங்களில் தெய்வீகமும் இல்லை. பலரது மனங்களிலே இறை உணர்வும் இல்லை. வாழ்க்கை படகு அலைமோதிக் கொண்டிருப்பதைப் போன்ற நிலையே நிலவுகிறது. இந்த நிலையை மாற்றியமைப்பதில் பெற்றோர்கள்தான் முக்கிய பங்காற்ற முடியும். ஒரு தாயும் ஒரு தந்தையும் சேர்ந்துதான் ஒரு குழந்தையை உருவாக்குகிறார்கள். அப்படியானால் அவர்கள்தான் அந்த குழந்தையை படைத்தவர்கள். குழந்தைகளை உயர்ந்த பண்புகள் நிறைந்தவர்களாக காத்து வளர்ப்பதும் அவர்களிடையே வளரும் தீய பழக்கங்கள் என்னும் முட்களை முளையிலேயே கிள்ளி எறிந்து அவற்றை அழிப்பதும் பெற்றோர்களின் கடமையல்லவா? சிந்தனை துளி. பிள்ளைகளை நல்லவர்களாக உருவாக்கி விடுவோம். நல்ல பிள்ளைகளை நம்பித்தான் ஒரு நாடே இருக்கிறது. இன்றைய சின்னஞ்சிறு கைகள்தான் நாளை சரித்திரங்களை படைக்கப் போகின்றன.